தான் ஆண்டவர் நினைச்சா செய்திருவார் பிரதர், ஆனால் ஆண்டவர் நினைக்க மாட்டேனுங்கிறாரு அப்படின்னு உள்ள ஒரு எண்ணம் நம்ம மனதில் அதிகமாக இருக்கிறது. இந்த எண்ணத்தை தான் நாம் முதலாவது என்ன செய்ய வேண்டும் என்றால் சரி பண்ண வேண்டியதாக இருக்கிறது. தேவனுடைய சித்தம் பரலோகத்தில் வந்து பூரணமாய் நடக்கிறது. அதனால தான் நம்ம பரமண்டல ஜெபத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லித்தராரு, பரலோகத்தில் என் சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் செய்யப்படுவதற்காக நீங்கள் ஜெபிங்க அப்படின்னா. இந்த பூமியில ஏன் தேவ சித்தம் செய்யப்படுவதற்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்றதை வந்து நம்ம சங்கீதம் நூற்றி பதினஞ்சு பதினாறுல பார்த்தோம். வானங்கள் கர்த்தருடையது, பூமியையோ ஆண்டவர் மனுப்புத்திரனுக்கு கொடுத்தார். அப்போ இந்த மனு புத்திரனுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பூமியிலே தேவனுடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் இந்த உலகத்திலே தேவனுடைய சித்தம் நிறைவேறுவதற்காக ஒரு மனிதர்கள் ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதையும் நம்ம விவரமாக பார்த்தோம். அதில் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததில் ஒரு முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், அவர் ஒருவர் தான் தேவனுடைய சித்தத்தை பரிபூர்ணமாக அறிந்த ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் வந்தார். இயேசு கிறிஸ்து நூற்றுக்கு நூறு மனிதனாகவும் நூற்றுக்கு நூறு தேவனாகவும் இருந்தார் என்பதுதான் நம்மளுடைய விசுவாசம். தேவனுக்கு சமமாய் இருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லி நாம் பிலிப்பியர்ல நம்ம வாசிக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல ஒரு மனிதனாக இருந்து அவர் நமக்காக அவர் ஜெபம் பண்ணினார். ரா முழுவதும் ஜெபம் பண்ணார், அதிகாலையிலும் அவர் ஜெபம் பண்ணார், தேவனுடைய சித்தம் இந்த பூமியில நடப்பதற்காக என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அப்போ மனிதர்கள் ஜெபிக்காமல் தேவன் இந்த பூமியில எதையும் செய்வாங்க. ஏன்னா இந்த பூமி மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் ஒரு கூட்டம் தேவனுடைய பிள்ளைகள், இப்போ நானும் கூட தான் ஒரு காலத்தில் வந்து அப்படி தான் நம்ம ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தோம். ஆண்டவர் நினைச்சா எல்லாம் செய்வார். நான் வந்து ஒரு கிறிஸ்தவ ஆவிக்குரிய சபையில், ஒரு பெந்தெகோஸ்தே சபையில் பிறந்து வளர்ந்தாலும் என்னுடைய வாலிப நாட்களில் நான் வந்து ஒரு நாஸ்திகனாக போவதற்கு காரணமாக இருந்தது என்னவென்று சொன்னால், ஏன் இந்த பூமியில் வந்து ஒரு மக்கள், ஒரு கூட்டம் மக்கள் ஏழையாக இருக்கிறாங்க, ஒரு கூட்டம் மக்கள் பணக்காரர்களாக இருக்கிறாங்க, இங்கு பயங்கர வன்முறைகள் நடக்கிறது, இங்கு ஒரு சிலர் ஒரு சிலரை ஒடுக்குகிறார்கள், பல விதங்கள் இங்கே நடக்கு, இங்கு பிறக்கும்போதே ஒருத்தன் குருடனாய் பிறக்கிறான், சப்பானியாய் பிறக்கிறான், இப்படி பலவித காரியங்கள் நடக்கிறதை பார்க்கும்போது, அநியாயங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுனது என்று சொன்னால், கடவுள் இருக்கிறார் கடவுள் இருக்கிறார் என்று இவங்கெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறாங்களே, கடவுளை பற்றி பேசி கொண்டு இருக்கிறாங்க, ஆனால் கடவுள் இருந்தால் ஏன் இந்த பூமி இப்படி இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு கேள்வியை எனக்குள்ளே உருவாக்கினான். அது ஒருவேளை சாத்தானுடைய வேலையாக தான் அது இருக்கும். ஏன்னா அவன் வந்து அப்படி கிரியேட் பண்ணி எனக்கு இருந்த கடவுள் நம்பிக்கையை என்னை விட்டு எடுத்தான். கடவுள் அப்படி இருக்க மாட்டார், அப்படி இருந்தாலும் அவர் இந்த பூமியில் எதையும் செய்கிற மாதிரி தெரியல. இன்றைக்கி நான் பார்க்குற அநேகருக்கு இது ஒரு கேள்வியாக இருக்கும். நேற்றைய அப்போது இந்த நாஸ்திகர்களுக்குள்ளே கேள்வுகிற ஒரு கேள்வி இதுதான். அதனால் கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு கூட்டம் மக்கள் போயிட்டாங்க. கடவுள் இருந்தால் இப்படிலாம் நடக்காது. அந்த கூட்டத்தில் தான் நானும் போயிருக்க வேண்டியது. ஆனால் கிருபையினால் ஆண்டவர் என்னை மீண்டுமாக ரட்சித்தார். ஆண்டவர் இருக்கிறார் என்று கொள்கிற விசுவாசத்தை எனக்கு கொடுத்தார். அதற்கு பின்பும் பல கேள்விகள் தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. அப்போ மனிதர்கள் நாம் ஜெபிக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், தேவன் நினைக்கிறதெல்லாம் இங்கே நடந்துடும். தேவன் நினைக்கிறதெல்லாம் இந்த பூமியில் நடக்கிறதா இருந்தால் இந்த பூமி வந்து ஒரு பரலோகமாகவே இருக்கும். அவர் வந்து நம்மளத்தில் நீங்கள் என் சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல் பூமியில் செய்யப்படுங்க, செய்யப்படும்படி நீங்கள் ஜெபிங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது இங்கே வரவே வராது. ஏன்னா இங்கே தான் அவர்கள் சித்தத்தை அவரே தான் நேரடியாக செய்திருவாரே. ஆனால் அவர் வந்து என்ன செய்ய முடியாது, செய்ய மாட்டார் என்று சொன்னால் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், வானங்கள் கர்த்தருடையது, பூமி மனுஷனுக்கு கொடுத்தார். ஆதியாகமத்தில் கூட நம்ம அதை தான் பார்த்தோம். இதை கீழ்ப்படுத்தி நீங்கள் ஆண்டு கொள்ளுங்க, நீங்கள் இதை பண்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனிதனுடைய அதிகாரத்துக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை முற்றிலும் அவனுடைய விருப்பத்திற்கு உட்பட்டது. அவனுடைய விருப்பம் இல்லாதபடிக்கு ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில எதையுமே அவர் ஃபோர்ஸ் பண்ணி வலியுறுத்தி செய்ய மாட்டார். அதனால தான் வெளிப்படத்தில் கூட நம்ம வாசிக்கும் போது, இதோ வாசற்படியில் வந்து நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசித்து அவனோடு கூட அவன் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ ஏன் அவர் வந்து கதவை உடைச்சிட்டு பலாத்காரமாக வந்து அவனுக்கு போஜனத்தை கொடுக்கலாம் அப்படி கொடுக்க மாட்டார். அது மாதிரி ஆண்டவர் சொல்றார், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கே இது தேடுகிறவனும் கண்டடைகிறான். ஏன் இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது? இது மனிதனுக்கு வந்து கொடுக்கப்பட்ட உரிமை. நீ தேடுனா உன்னை கண்டடைய முடியும், நீ தட்டுனா உனக்கு திறக்கும், நீ கேட்டாதான் நான் உனக்கு கொடுக்க முடியும். ஏன்னு சொன்னால் நீ வந்து ஒரு சுய நிர்ணயத்துக்கு சுய விருப்பத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவன். ஆகையினாலே அந்த ஒரு மனிதனுடைய சுய விருப்பத்திற்கு மாறாக தேவன் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் ஒரு தீமையும் அவர் செய்ய மாட்டார். தீ தீமை வந்து ஆண்டவர் செய்கிறதே கிடையாது. ஏன்னா தீமை ஆண்டவருக்கு கிடையாது, அவர் அதை அவங்களுக்கு செய்கிறதுக்கு. தீமை வந்து மனிதன் கதவை திறக்கும் போது சாத்தான் கொண்டு வந்து அவனுக்கு கொடுத்துட்டு போகிறான். அவன்தான் தீமைக்கு மொ மொத்த உரிமையாள், அவன்தான் தீமை, அவன்தான் இருள். தேவனிடத்தில் எவ்வளவு வேணும் இருள் இல்லை, அவர் வெளிச்சமாக இருக்கிறார். அப்போ அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வந்து இங்கு நடக்கிற காரியங்களுக்கு மனிதர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களுக்கும் நாம் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டும். நம்முடைய அனுமதி இல்லாதபடிக்கு, நாம் வாசலை திறந்து கொடுக்காதபடிக்கு தேவன் உள்ளே பிரவேசிக்க மாட்டார். ஆனால் சாத்தான் வந்து என்ன பண்ணுவான் என்று சொன்னால், நாம் அனுமதி கொடுக்காவிட்டாலும் நாம் கதவு திறந்து கிடந்தால் உள்ளே வந்துடுவான். இப்போ சிலர் வந்து ரொம்ப டீசெண்டான பீப்புள், நல்ல அந்த காரியங்களை புரிந்து செயல்படுகிறவர்கள், ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டுடைய வாசல் திறந்திருந்தாலும் அங்கு ஹாலிங் பெல் இருந்தால் அதை அழுத்தி அவங்க கதவை தட்டி அங்கே உள்ளே இருக்கிறவங்களை அழைத்து அவங்க வந்து வாங்க உள்ள அப்படின்னு கூப்பிட்டா தான் உள்ளே போவாங்க. ஆனால் சிலர் அப்படி கிடையாது. அவங்க வந்து பார்ப்பாங்க, வீடு திறந்து கிடக்குன்னா அப்படியே உள்ளே கிளம்பி போய் முதல்ல ஹாலில் பார்ப்பாங்க, ஆள் இல்லையான்னு பார்ப்பாங்க, பெட்ரூமில் இருக்காங்களான்னு பார்ப்பாங்க, இல்லைன்னா நேராக கிச்சன் வரைக்கும் போய் கூட பார்த்துருவாங்க. அது வந்து ஒரு சரியான மெத்தட் கிடையாது. அப்படி நம்ம வந்து எந்த வீட்டுக்குள்ளேயும் நுழைந்து போகக்கூடாது. சாத்தான் அப்படி கிடையாது. அவன் கதவு திறந்து கிடக்கான்னு பார்ப்பான், இல்லைன்னா தாழ்பாலத்தை எடுத்துட்டு அதை கதவை உடைச்சி நம்ம உள்ளே போக முடியுமான்னு பார்த்து உள்ளே வந்துடுவான். ஆனால் தேவன் வந்து அப்படி பண்ணவே மாட்டார். அவர் வந்து நம்ம அனுமதிக்கிற இடத்துக்குள்ளே தான் அவர் வருவார். நம்ம அனுமதி கொடுத்தா தான் நம்ம வாழ்க்கையில் அவர் செயல்படுவார். அவர் நமக்கு கொடுத்த உரிமைகளில் அவர் ஒரு நாளும் த தலையிடுகிறது கிடையாது. அப்படி தலையிடுவார் என்று சொன்னால் மனிதனை அவர் சிருஷ்டித்த நிலைமையிலிருந்து அவனை அவரே கீழே அவனை தள்ளி விடுகிறதாய் மாறிவிடும். ஆகையினாலே தேவனுடைய சித்தம் இந்த பூமியில வந்து தானாய் நடக்குது, நடக்கும் அப்படின்னு சொல்கிற எண்ணம் வந்து ஒரு தவறாக இருக்கிறது. ஏன்னு